Hi sweet viewers, உங்கள் AK. நாம் இப்போ பார்க்க போகிறது வாட்டர் கெஃபீர். இந்த பாட்டிலின் அடியில் இருப்பது தான் வாட்டர் கெஃபீர். செயல்முறை: அடுப்பில் பாத்திரம் வைத்து தேவையான அளவு குடிக்கும் நீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். 2 பாட்டிலில் வைத்த நீரை அடுப்பில் வைத்த பாத்திரத்தில் ஊற்றிவிடுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையை சேர்த்து கொள்ளுங்கள். வேண்டும் என்றால் அச்சு வெல்லமோ பனை வெல்லமோ சேர்த்து கொள்ளலாம். நல்ல கொதிநிலையை அடைந்த பிறகு அதை நீங்கள் சிறிதளவு கலக்கிவிடவும். என்னிடம் இருக்கும் வாட்டர் கெஃபீரை அதை நான் கண்ணாடி பாட்டிலில் ஊற்றப் போகிறேன். ஊற்றிய பின்பு வடிகட்டியில் இருக்கிறதே, இதுதான் கெஃபீர் விதைகள். இதை போன்று இன்னொரு பாட்டிலில் இருக்கும் கெஃபீர் பானத்தையும் ஊற்றுகிறேன். அதில் இருப்பதும் கெஃபீர் விதைகள்தான். இதை நாம் மீண்டும் எடுத்து பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். கெஃபீர் விதைகளை வீணாக்காமல் மீண்டும் நாம் குடுவையில் போட வேண்டும். நல்ல ஆறிப்போன நாட்டு சக்கரை பானத்தை இதில் நாம் வடிகட்டியின் உதவியுடன் அதில் நாம் ஊற்ற வேண்டும். அதை போன்றுதான் மற்றொரு பாட்டிலில் இருக்கும் கஃபீர் விதைகளுக்கும் நாட்டு சர்க்கரை பானத்தை ஊற்ற வேண்டும். அதை நாம் ஊற்றி முடித்த பிறகு அதை நாம் காற்று போகும்படி நல்ல வெள்ளை ஆடையால் ரப்பர் பேண்டின் உதவினால் அதை நாம் மூட வேண்டும். இதை நாம் மீண்டும் 24 மணி நேரம் சுழற்சி முறையில் மீண்டும் நாம் பயன்பாட்டுக்கு எடுத்து கொள்ளலாம். தினமும் 1/4 லிட்டரில் இருந்து அரை லிட்டர் வரை குடித்து வரலாம். இது குடிப்பதினால் இருக்கும் பலன்கள் அதை நான் இன்னொரு காணொளி காட்சியில் பதிவேற்றம் செய்கிறேன். நன்றி. உங்கள் AK.